உலகை காக்கும் பச்சை சூரியனே சரணம் சரணம்.
வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு, வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு. 18 தேகம் தாங்கி பழனிசாமி வாராரு. 18 தேகம் தாங்கி பழனிசாமி வராரு. 8 திக்கும் புகழ் மணக்கும் ஏகனாக வாராரு. மதிகட்டு போனவரை காத்திடவே வராரு. வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு. அகத்திய மாமுனியாய் சர்க்குரு ஐயா வாராரு. அகமும் புறமும் என்று பரம்பொருளாய் நின்னாரு. பதஞ்சலி மாமுனியாய் பழனிசாமி வராரு. பதமாக வேலை சொல்லி பாவங்களை தீர்ப்பாரு. வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு, வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு. கமலமுனி சித்தனாக கருணை வள்ளல் வாராரு. இருவிளக்கு அருள் ஒளியாய் அமர்ந்து அருளை தாராரு. திருமூலர் திருவுருவாய் சர்க்குருநாதர் வாராரு. அருவுருவ பொருளை உணர்த்த உயிருக்குள்ளே நின்னாரு. வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு. புகையிலை குதப்பிக் கொண்டு குதம்பை சித்தனா வாராரு. குறைகளை தீர்த்து வைத்து நிம்மதியை தருவாரு. கோரக்க நாதராக கொடி பிடித்து வராரு. பொய்யூரின் மெய் உணர்த்த கொள்கை சொல்ல வராரு. வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனிசாமி வாராரு. தன்வந்தரி சித்தராக நோய் தீர்க்க வாராரு. உன்னை நீயும் அறிந்து கொள்ள உதவி பல செய்வாரு. சுந்தர ஆனந்தராய் சுயம்பு வடிவில் வாராரு. அனந்த சயனம் கொண்டு மௌன பாடம் சொல்வாரு. வாராரு வாராரு சர்க்குரு ஐயா வாராரு, வாராரு வாராரு பழனி.
ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.